இனிமே பாத்ரூம் சிங்கிற்கு கண்ட கண்ட பொருளை வாங்கி தேய்க்காதீங்க. விடாப்புடி கரையும் ஒரு நொடியில் எடுக்கும் டீத்தூள். எவ்வளவு ஆசிட் பினாயில் ஊத்தி பாத்ரூம் கழுவினாலும் சில நேரங்களில் டைல்ஸில் தேங்கிய அழுக்குகள், உப்பு கரைகள் அப்படியே காணப்படும். இதை நீக்க ஆடம்பரமான கிளீனிங் பொருட்கள் தேவையில்லை. Nalini Mani CK cooking YouTube சேனலில் பகிரப்பட்ட சூப்பரான ஈஸியான டிப்ஸுடன் வீட்டிலேயே இருக்கும் சாதாரண பொருட்களை கொண்டு பாத்ரூமையும் சிங்கையும் பளிச் பளிச்சாக சுத்தம் செய்யலாம். எப்படி தெரியுமா? முதன் முதலாக ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் சிறிதளவு டீ தூளை சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்த பின்னர் டீ கஷாயத்தை வடிகட்டி எடுத்து அதில் பேக்கிங் சோடா, ஒரு கப் ஷாம்பு மற்றும் வினிகர் சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். இந்த கலவையை பாத்ரூமின் டைல்ஸ், சிங்க் மற்றும் பைப் பகுதிகளில் ஊற்றி தேய்த்தால் கரைகள் ஒழிந்துவிடும். சாதாரணமாக நம்மை சிரமப்படுத்தும் உப்பு கரைகளும் எளிதாக போய்விடுகிறது. பாத்ரூம் அசரத்தக்க அளவுக்கு ஜொலிக்கிறது. இரண்டாவது டிப்ஸ் இன்னும் எளிது. ஒரு சிறிய கிண்ணத்தில் சீக்காய் தூளை சிறிதளவு எடுத்து அதில் ஒரு பாக்கெட் ஷாம்பு, சிறிது புளிக்க வைத்த தயிர், கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நன்றாக கலக்கவும். பின்னர் இந்த கலவையை பாத்ரூம் டைல்ஸ்களில் தேய்த்து விட்டால் ஆழமான கரைகளும் உப்பு கரைகளும் இல்லாமல் மிகவும் சுத்தமாகிவிடுகிறது. இந்த இரண்டு முறைகளும் மிக சாதாரணமானவை. மேலும் இதே கலவைகளை அடுப்பின் மேல் பகுதிகளை சுத்தம் செய்யவும் பயன்படுத்தலாம். தனியாக சோப்புகளுக்கு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டு பொருட்களையே சரியாக பயன்படுத்தினால் பாத்ரூம், கிச்சன் எல்லாம் பளபளக்கும்.
ஷாம்பு கூட இதை சேர்த்து பாருங்க. கஷ்டமான வேலை ஈஸியாக முடியும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு இதோட டிகாஷனை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த டிகாஷன் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு பாக்கெட் ஷாம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்துட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் சூப்பரான கிளீனர் ரெடி. இது இருந்தால் ஆசிட்டோ ஹார்பிக்கோ இனி தேவையில்லைங்க. டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் போதும். வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களுக்கு ஹார்பிக் செட் ஆகாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா சூப்பராக இருக்கும். இது 100% ஒர்க் ஆகும். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது பைசா செலவில்லாத ஒரு லிக்விட் கிளீனர். நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது உங்கள் வீட்டு டாய்லெட், வாஷ் பேஷன் எல்லாமே க்ளீன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஷாம்பு கூட இதை சேர்த்து பாருங்க. கஷ்டமான வேலை ஈஸியாக முடியும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு இதோட டிகாஷனை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த டிகாஷன் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு பாக்கெட் ஷாம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்துட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் சூப்பரான கிளீனர் ரெடி. இது இருந்தால் ஆசிட்டோ ஹார்பிக்கோ இனி தேவையில்லைங்க. டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விட் போதும். வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களுக்கு ஹார்பிக் செட் ஆகாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா சூப்பராக இருக்கும். இது 100% ஒர்க் ஆகும். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது பைசா செலவில்லாத ஒரு லிக்விட் கிளீனர். நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது உங்கள் வீட்டு டாய்லெட், வாஷ் பேஷன் எல்லாமே க்ளீன் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.